வரலாறு. குன்றக்குடி தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்குள்ள முருகன் கோயில் ஒரு சிறிய குன்றின் மீது அமைந்திருப்பதால் குன்றக்குடி என்று அழைக்கப்படுகின்றது. இது பிரார்த்தனை ஸ்தலங்களில் முதன்மையானது. முருகப்பெருமானின் சாபத்தால் மயிலே மலையாகிப் போனதாகவும் அந்த மலை மீதுதான் முருகப்பெருமான் வீற்றிருப்பதாகவும் ஸ்தல புராணம் கூறுகிறது. இந்த மலை மயிலின் வடிவத்தை ஒத்திருப்பதால் மயூரகிரி, மயில்மலை, அரசவரம், கிருஷ்ணநகரம் போன்ற பெயர்களிலும் அழைக்கப்படுகிறது. இந்த மலையில் ஆறுமுகமும் 12 திருக்கரங்களும் கொண்ட முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் சண்முகநாதர் என்ற பெயருடன் அருள்பாலிக்கிறார். செட்டி முருகன், குன்றையூருடையான், மயூரகிரிநாதன், மயில்கலைக்கந்தன், குன்றை முருகன், தேனாருடையான் என்று பல பெயர்கள் மூலவருக்கு உண்டு. இங்கு வள்ளி தெய்வயானை சமேத ஆறுமுகப் பெருமான் மயில் வாகனத்தில் வீற்றிருந்து அருள்பாலிப்பதால் இங்கு திருமணம் செய்து கொள்ளும் தம்பதியினர் மகிழ்ச்சியுடன் பல்லாண்டு வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. நோய் நீக்கம், துன்ப நீக்கம், குழந்தை வரம், ஆயுள் பலம், கல்வி, அறிவு, செல்வம், விவசாயம் செழிப்பு ஆகியவற்றைப் பெற இத்தலத்தில் முருகனிடம் வேண்டுகிறார்கள். குன்றக்குடி காவடி என்பது புகழ்பெற்றது. குன்றக்குடிக்கு காவடி எடுத்தால் நினைத்தவை கைகூடியே தீரும் என்பது ஐதீகம். நேர்த்திக்கடனாக காவடி எடுத்தல், பால்குடம் எடுத்தல், சஷ்டி விரதம் இருத்தல், உடற்பிணி தீர ஆண்கள் அங்க பிரதட்சணம், பெண்கள் கும்பிடுதண்டமும் அடிப்பிரதட்சணமும் நிறைவேற்றுகின்றனர். வெள்ளியிலான அந்தந்த உறுப்பு வடிவங்களை காணிக்கை செலுத்துகின்றனர். முக்கிய திருவிழாக்கள்: தைப்பூசம் ஜனவரி, பிப்ரவரி, பங்குனி உத்திரம் மார்ச், ஏப்ரல், வைகாசி விசாகம் மே, ஆடிக்கிருத்திகை ஜூலை, ஆகஸ்ட், கார்த்திகை மாதம் கந்த சஷ்டி அக்டோ, நவம்பர். நேரங்கள்: காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8:00 மணி வரை.